உங்களுடைய நிர்வாகி அஜிதான்ற ஒருத்தவங்க தற்கொலைக்கு முயன்று ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகி கிட்டத்தட்ட நேற்றைய நியூஸ் படியும் பார்த்தா அவங்க திரும்பவும் எமர்ஜென்சி வார்டுக்கு மாற்றப்பட்டு அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாத தலைவர் உங்கள் தலைவர் அங்கே போய் இப்படி ஒரு செலிப்ரேஷன் பண்ணுறாரு, டான்ஸ் ஆடுறாரு.
அந்த இடத்துல வண்டியை மறிச்சது நியாயமா? அந்த வண்டியை மறிச்சவங்கள யார் யார் எந்தெந்த கட்சின்னு டீகோட் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். இதெல்லாம் பண்ணும்போது என்னைக்கு இல்லாத திருநாளா அன்னைக்கு திமுக சார்ந்த ஒரு சேனல் அங்க வந்து 3 யூனிட் போட்டு கேமரா ஜூம் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்தது எதனால? யார் சொல்லி இது நடந்தது? யாருக்கு சொல்லிட்டு இது நடந்தது?
கிறிஸ்துமஸ் ஃபங்க்ஷன் அதுக்காக ரெடி பண்ணியிருந்ததெல்லாம் அந்த பஜ்ரங் தள் வந்து ரொம்ப போட்டு அட்ராசிட்டி பண்ணாங்க, உடைச்சாங்க.
இப்போ பஜ்ரங் தள் பண்ணதுக்கு முதல்ல என்ன பண்ணாரு?
நம்ம கண்டனம் தெரிவிக்கிறாரு
ஆர்ப்பாட்டம் பண்ணாரு. என்னங்க ஊர்வலம் காசாக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்க, இங்க உத்தரப்பிரதேஷ்ல உத்தரகாண்ட்ல நடந்தா கண்டனம் தெரிவிப்பீங்களா?
சார். அந்த கண்டனம் கூட விஜய் சொல்ல சார்.
பாஜக வளர்த்தது யாரு, வளர்த்துக்கிட்டு இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக.
சார் ஓகே புரிஞ்சிருச்சு.
நேரடி கூட்டணியில் அதிமுகவும் கள்ள கூட்டணியில் திமுகவும் இருக்கு. தாவேக்கான ஒரு கட்சி 24ல வராம இருந்திருந்தா இன்னைக்கு it would be BJP versus DMK.
இப்போ நான் கேட்குறேன், நான் அதாவது இப்போ இங்கே இருக்கிற கிறிஸ்துவ மக்களோட மனநிலை என்னவா இருக்கும்?
இங்க இருக்கிற கிறிஸ்துவ மக்களோட மனநிலை, இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மக்களுடைய மனநிலை, நீங்க நரேஷன் செட் பண்றீங்க.
ஏன்னா விஜய் வந்து இதில் ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. அவங்களுக்கு இந்த அரசியல் கணக்கெல்லாம் தெரியாது சார். அவங்களுக்கு இந்த அரசியல் கணக்கெல்லாம் தெரியாது சார்.
நீங்க நரேஷன் செட் பண்றீங்க.
இல்லை சார், நான் கேட்குறேன்.
இல்ல இந்த நரேஷனுக்கு நான் பேச விட மாட்டேன்.
இல்லை சார்,
நான் பேசுறத கேளுங்க, நான் பேசுறத கேளுங்க. மக்கள் தெளிவா இருக்காங்க.
அவங்களோட மென்டாலிட்டி என்னவா இருக்கும்னு நான் கேட்க வரேன்.
நான் சொல்றேங்க, என் பதில சொல்ல விடுங்க, என் பதில் சொல்ல விடுங்க.
அது இல்லைன்னு மறுத்துற முடியாதுல்ல, இல்லைன்னு மறுத்துற முடியாது,
நீங்க நெறியாளர், திமுகவுடைய ஆலோசகர் ஆயிடாதீங்க.
கிடையாது. நான் அந்த கேள்வியை முடிச்சுக்கிறேன்.
நான் சொல்றேன், என் கேள்வி குடிங்க. இல்ல உங்க கேள்வி எனக்கு புரிஞ்சிச்சு.
கேள்வியை முடிச்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க பதிலுக்கு வரீங்க.
நீங்க நரேஷனுக்குள்ள போகாதீங்க. எங்க கிறிஸ்துவ மக்கள் என்ன நினைக்கணும்ன்றது உங்க பிரச்சனை இல்லை. இங்க தெளிவா சந்தோஷமா அண்ணன் தம்பியா இருக்கிற கிறிஸ்துவ இஸ்லாமிய ஹிந்து சகோதரர்களை பிரிச்சு பஜ்ரங் தள் எங்கேயோ பண்ற ஒரு விஷயத்துக்கு நான் இங்க எங்க கிறிஸ்துவ மக்கள் வந்து உடனே வந்து இன்செக்யூரிட்டி ஃபீல் பண்ணுவாங்கன்னு ஒன்று செட் பண்றீங்க தெரியுமா? முதல்ல இதை கைவிடுங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஒரு இப்படியான ஒரு செலிப்ரேஷன் இந்த டைமில் ஆக்சுவலி நார்மல் டைமாக இருந்ததுன்னா இது எந்த இதுவும் இல்லை. ஆனால் உங்களுடைய நிர்வாகி அஜிதான்ற ஒருத்தவங்க தற்கொலைக்கு முயன்று ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகி கிட்டத்தட்ட நேற்றைய நியூஸ் படியும் பார்த்தா அவங்க திரும்பவும் எமர்ஜென்சி வார்டுக்கு மாற்றப்பட்டு இப்படியாப்பட்ட சுச்சுவேஷனில் இருந்துட்டு இருக்கிற விஷயத்தில் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாத தலைவர் உங்கள் தலைவர் அங்கே போய் இப்படி ஒரு செலிப்ரேஷன் பண்ணுறாரு, டான்ஸ் ஆடுறாரு.
அந்த ஸ்டெப்ஸை கூட போட்டு இங்கே அஜிதாவுக்காக அந்த இடத்துல போயிட்டு ஆடுற உங்களுடைய அடுத்த சிஎம் அப்படின்ற மாதிரி போட்டு ட்ரோல் பண்ணுற வகையில் தான் போட்டிருக்காங்க.
சரி, விஜயலட்சுமி அக்கா வந்து உடம்பு முடியாமல் போய் ஹாஸ்பிட்டலைஸ்டான கதை தெரியுமா உங்களுக்கு?
ம்
நான் சொல்கிற விஜயலட்சுமி அக்காவை பற்றி உங்களுக்கு தெரியும்.
ம்
அவங்க உடம்புக்கு என்னென்ன வந்தது, அவங்க எவ்வளோ ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆனாங்க, சீரியஸ் ஆனாங்கன்னு தெரியும். அன்னைக்கு வந்து கட்சி என்ன நிலைப்பாடு எடுத்தது? இந்த மற்ற கட்சிகள், நான் எந்த கட்சின்னு பேர் சொல்லலை, அவங்க உங்களுக்கு உறுத்தும். ஒரு தலைவருக்கு மனைவி, துணைவி, துணைவி 2.2 இதெல்லாம் இருந்தது. அந்த கடைசி துணைவியோட குழந்தைக்கு வந்து அந்த இடத்துல பவரில் பங்கு கொடுக்கணும். இரண்டாவது துணைவியோட மனைவி பசங்களுக்கு வந்து 2 பசங்க, இவொருத்தரோட பையன் எப்படி இருக்கான், இன்னொருத்தர் பையன் அப்படி இருக்கான். இன்னைக்கு அந்த மதுரை மாவீரனோட பையன் வந்து ஏதோ ஒரு காரணத்தால் உடல்நல குறைவில் ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்கிறாரு. அவரை நீங்கள் கட்சியிலேருந்து ஓரங்கட்டி வச்சு மொத்த பவரையும் சென்ட்ரலைஸ் பண்ணிட்டீங்க. இப்போ அதனால கட்சி நிலைப்பாடை நிறுத்திட்டீங்களா, இல்லை 21 தேர்தல் 24 தேர்தலெல்லாம் கைவிட்டுட்டீங்களா? இங்கே அரசியல்னா என்ன? இருக்கிற அந்த பவரில் ஷேர் கேட்குறவங்க, நான் சொன்னது பவரில் ஷேர் கேட்குறவங்க, அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிருக்கு.
அப்படின்னா சரி, அப்படின்னா இல்லை, நீங்கள் குற்றம் சாட்டுறதை பார்த்தா இப்போ அவங்களும் நீங்களும் ஒன்று தானே?
அப்போ இவங்க நிறுத்திட்டாங்களான்னு கேட்குறேன். நான் இப்போ வரேன். நாங்களும் அவங்களும் ஒன்றும் இல்லை. அந்த இடத்துல இவங்க நடந்ததை
இதில் நான் கூடுதலாக இன்னொன்றும் கேட்குறேன். நீங்கள் சொல்கிற மேற்கோள் காட்டுறதெல்லாம் அவங்களோட தனிப்பட்ட விஷயம், குடும்ப விஷயம் சார்ந்து வந்துடுது. ஆனால் இங்கே உங்கள் கட்சி நிர்வாகி உங்களோட குடும்ப உறுப்பினர் இல்லை.
நான் இன்னொன்று சொல்
ஏன்னா குடும்பத்துக்குள்ளேனா ஒரு சண்டை இருக்குது, ஏதோ மனக்கசப்பு இருக்குது, சரி அவங்க பர்சனல் மேட்ரு ஃபேமிலி மேட்ருன்னு விட்டுட்டு போயிடலாம். கட்சி நிர்வாகி விஜயை பார்க்க பனையூருக்கு வந்தவங்க இவங்க மறித்து காரை நிறுத்தியும் கூட விஜய் திரும்ப உள்ளே கூப்பிட்டு கூட, சரி ப்ரோட்டோகால் இஷ்யூஸ் இருக்குது, ஓகே அங்கே இறங்க முடியாது, உள்ளே கூப்பிட்டு கூட பேசலை. எப்படி நீங்கள் உங்கள் நிர்வாகியை ஹேண்டில் பண்ணுறீங்க? ஒரு தலைவராக இந்த இடத்துல விஜய் தோத்துருக்கிறாரு, தலைமை பண்பு இல்லைன்ற ஒரு விஷயம்
பதில் சொல்லட்டுமா? நீங்கள் சொன்னீங்களே குடும்பம்னு, அந்த குடும்பக்காரங்க வந்து கட்சியில் இருக்காங்களா இல்லையா?
இருக்காங்க.
அப்போ ஏங்க நிர்வாகி இல்லை? அவங்களே நீங்கள் குடும்பமாக பார்க்குறீங்க? அப்போ அது குடும்ப கட்சின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? குடும்பத்தில் இருக்கவங்க மட்டும் தான் கட்சி நிர்வாகிகளாக இருக்காங்கன்னு சொல்கிறீங்களா?
அதுதான் நீங்களும் சொல்கிறீங்களே. சரி அது குடும்ப கட்சி தான், சரி குடும்ப கட்சி தான், சரி அது குடும்ப கட்சி தான், அவர்கள் மீது வைக்கப்படுற விமர்சனம் தான் அது.
நான் சொல்ல, நீங்கள் தான் சொல்கிறீங்க. நான் எப்பயுமே சொல்கிறேன், இப்போ நீங்களும் சொல்கிறீங்க. இப்போ நம்ம இந்த இடத்துக்கு வருவோம். இப்போ நீங்கள் கேட்குற இந்த விமர்சனத்துக்கு நான் வரேன்.
ம்
ஃபஸ்ட்டு விஷயம், எனக்கு அக்கா அஜிதா வந்து சீக்கிரம் உடல் தேறி நல்லபடியாக வீடு திரும்பணும், இது என்னோட பிரார்த்தனை. ஆனால் ஒரு கட்சின்னு வரும்போது இந்த இடத்துல இந்த செயல்பாடு நீங்களே கேட்குறீங்க, ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சுக்கும் இதுக்கும் எப்படி பேரலாக நடக்குதுன்னு. அதே கேள்வி நான் வைக்கிறேன். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், இதுக்கு பின்னாடி யாரும் இது இல்லை, யாரும் இதை இயக்கலைன்னு உங்களால் 100% கேரண்டி பண்ண முடியுமா? வெளியில் வந்துடும் செய்தி, இன்னைக்குலையோ நாளைக்குலையோ அஜிதா அக்கா தேறி வந்தோடனே அவங்க மனசு தாங்காம விஜயனை பார்த்தோன்னு சொல்லிடுவாங்க.
ம் ம்
நான் உங்களோட இன்னையோட புரிதல் கேட்குறேன், இதுக்கு பின்னாடி வேற யாரோடைய மாய கை இருக்குமா இருக்காதா? நீங்கள் அரசியலை ஃபாலோ பண்ணுறீங்க, உங்களுக்கு இவங்க யார் என்ன நல்லா தெரியும். நான் அதுக்கு 2 எக்ஸாம்பிள் ப்ரூஃப் சொல்கிறேன், நீங்களே கன்சிடர் பண்ணுங்க. அஜிதா அக்காவுடைய சொந்தக்காரர் ஒருத்தர் 2022 உள்ளாட்சி தேர்தல் அப்போ நடந்த சம்பவம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? என்கிட்ட செய்தி இருக்குது, நான் வேணா தரேன், நீங்கள் அதை போடுங்க ஃப்ளாஷில். அப்போது சம்பந்தம் இல்லாமல் விஜய் மக்கள் இயக்கம் திமுக ஆதரவுன்னு ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. அவங்க தலைமைக்கு தெரிய வந்தேன்னு அப்படிலாம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து டியூ கோர்ஸில் நீக்கப்படுறார். அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தெளிவு, அவர் வேணாம்னு சொன்னாலும் அவரோட தங்கைக்கு அங்கே இடம் இருக்கானா இருக்கு. ஏன்னா அவரோட தப்புக்களை அல்ல அவருடைய முரண்களை வந்து இவங்க மேலே திணிக்கூடாதுன்றது தாவேக்கோட தெளிவு. அதுக்கப்புறமா அவங்க தொடர்ந்து பயணிக்கிறாங்க. இன்னைக்கு அஜிதா அக்காக்கு அங்கே இடம் இல்லையான்னு கேட்டால் இடம் இருக்கு. அவங்களுக்கு ஒரு இடம் இவங்க கொடுக்குறாங்க, இவங்க வேற ஒரு இடத்த கேட்குறாங்க. இது கட்சியா பஞ்சு முட்டாயா? அவங்க விஜய் அண்ணா அண்ணன் நினைக்கிறது உண்மையாக இருந்தால், நான் உங்களை அண்ணன் நினைக்கிறேன். எனக்கு ஒன்று நல்லதில்லை நான் கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீங்க? நல்லது இல்லைன்னா தப்பு, அழுது அடம்பிடிச்சாலும் வாங்கி தர முடியாது. உங்கள் குழந்தைங்களுக்கோ தம்பிக்கோ நீங்கள் அப்படி தான் சொல்வீங்க. அப்போ அந்த தெளிவு விஜய் அண்ணாக்கு இருக்கிற தெளிவை அஜிதாக்கா புரிஞ்சுப்பாங்களா மாட்டாங்களா? புரிஞ்சுப்பாங்க. ஆனால் இதை தூண்டுவது யார்? பாயிண்ட் 1. அந்த இடத்துல வண்டியை மறிச்சது நியாயமா? பாயிண்ட் 2. மூன்றாவது, அந்த வண்டியை மறிச்சவங்களில் யார் யார் எந்தெந்த கட்சின்னு டீகோட் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். நாலாவது, இதெல்லாம் பண்ணும்போது என்னைக்கு இல்லாத திருநாளா அன்னைக்கு திமுக சார்ந்த ஒரு சேனல் அங்கே வந்து 3 யூனிட் போட்டு கேமரா ஜூம் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்தது எதனால? யார் சொல்லி இது நடந்தது? யாருக்கு சொல்லிட்டு இது நடந்தது? இப்போ எங்களுக்கு அரசியல் தெரியலன்னு நீங்கள் இன்னும் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? நீங்கள் பண்ணுறதெல்லாம் நாங்கள் பார்க்கலன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இப்படி ஒரு உட்கட்சி பூசல் இருந்தா அதை ஜனநாயகன் ஆடியோ லான்ச் அப்போ பூதாகரமாக்க ட்ரை பண்ணா அந்த அக்காக்கு நீங்கள் அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரியான விபரீத விடயங்கள்லாம் ஏற்படுமே ஆனால், நான் பண்ணீங்கன்னு சொல்லலை, இருக்குமே ஆனால் எங்களுக்கு அது தெரியாதா? இந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரே முகம் விஜய் அண்ணா, இந்த கட்சியில் இருக்க ஒரே பேர் அவர் பேர். நாங்கள் எல்லாரும் அங்கே இருக்கிறது அவருக்காக, அவரை நம்பி. அவருக்கு மாற்றி அவரை எதிர்த்து யாராவது யோசிப்பாங்க? நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை அப்படின்னா இல்லை அப்படின்னா இல்லை இல்லை அப்படின்னா இல்லை சார், அப்படின்னா இல்லை எனக்கு புரிஞ்சிருச்சு.
ஒரே கேள்வி, அஇஅதிமுகவில் எடப்பாடி எதிர்க்கிறதுக்கு ஓபிஎஸ் துணிவார், எம்ஜிஆர் எதிர்க்க துணிவாரா?
அப்படின்னா நீங்கள் முன்னாடி சொன்னதன்படி பார்த்தா கூட அப்போ இங்கே அஜிதாவை திமுக தூண்டி விட்டுருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்காதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நான் தான் சொன்னேன், இவங்களோட அரசியல் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க.
இப்படிப்பட்ட ஆக்சுவலாக அஜிதா அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் படியே என்னை இப்படிப்பட்ட குற்றச்சாட்டு சொன்னதுனால தான் நான் தூக்க மாத்திரை சாப்பிட்ட நிலைமைக்கு கொண்டு போயிருக்கீங்க.
நான் அஜிதாக்கா சொல்லலை, நான் அஜிதாக்கா சொல்லலை, எனக்கு கேள்வி,
இல்லை என்ன திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுறீங்க. நான் விஜய்க்காகவும் தாவேக்காகவும் அவ்வளோ உழைச்சிருக்கேன்.
நான் ஆதரவுன்னு சொல்ல
என்ன போய் இப்போ நான் திமுக பேச்சை கேட்டுக்கிட்டு வேலை செய்கிறேன்னு சொல்கிறத தாங்க முடியாமல் தான் அவங்க இந்த முடிவுக்கு போனாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வருது.
நான் சொல்கிறேன். நான் இப்போவும் நான் சொல்லலை, சொல்ல விடுங்க.
இப்போ நீங்களும் திரும்ப அதை தான் சொல்கிறீங்க.
நான் அவங்க அப்படி பண்ணாங்கன்னு சொல்லலை. நான் நடந்த ஒரு 4-5 பாயிண்ட்டுகளை நேராக அடுக்கிறேன். இதுக்கு நீங்கள் ஒரு நேர்கோடு வரைஞ்சி பாருங்கள், உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை நான் உங்களுடைய விஸ்டம்க்கு விடுறேன். இதை செய்ய துணியாதவங்களா இவங்கன்னு நான் கேட்குறேன். இதை செய்ய துணியாதவங்களா இவங்க? திருப்பதிக்கு போன கணேசா திரும்பி போ கணேசான்னு ஐயா சிவாஜி கணேசனை பேசின ஒரு கட்சி. ஆனால் எம்ஜிஆர் ஐயா மரணத்துக்கு பிறகு அவரை முன்னிறுத்தி தேர்தலுக்கான ட்ரை பண்ண கட்சி, அவரை வச்சு வாக்கை பிரிக்க முடியுமான்னு பார்த்த கட்சி. நடந்ததா இல்லையா வரலாற்றில்? பாஜக ஜெயலலிதா அம்மையார் வீழ்த்தணும்னா பாஜக கூட கூட்டணி அமைப்போம், கோத்ரா ரயில் இருப்பப்பும் கூட இருப்போம் சொன்னா செஞ்சாங்களா இல்லையா? பாஜக கூட சேர்ந்து சிஏஏ என்ஆர்சி கையெழுத்து போட்டாங்களா இல்லையா? காங்கிரஸ் கூட சேர்ந்து நீட்டு கொண்டு வந்தாங்களா இல்லையா? கச்சத்தீவை தார வார்த்தாங்களா இல்லையா?
தமிழ் மொழி கொள்கை, இந்த இருமொழி கொள்கையை நிலைநிறுத்தத்துக்கு எதாவது பண்ணாங்களா அவங்களோட கேபினெட் ஆட்சியில் இருக்கும்போது கூட? ஸோ இவங்களுக்கு இவங்க ஆட்சி கொள்கை இதெல்லாம் ரெண்டாவதுங்க. இது ஒரு பிஸ்னஸ். இதுக்கு என்னமும் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நான் குற்றம் சொல்கிறேன். அது இல்லைன்னா அவங்க சொல்லணும். நான் இப்பயும் சொல்கிறேன், அஜிதாக்கா நான் தப்பு சொல்ல. அப்படி ஒன்று இருந்தா அஜிதாக்கா அப்படி நான் சொல்றேன். விஜய் நான் பார்த்தா அஜிதாக்கா உடனே சிரிச்சிடுவாங்க, சமாதானம் ஆயிடுவாங்கன்றதான் என் புரிதல். ஏன்னா அவர் முகத்தை தான் பார்க்க.
அதான் விஜய் பார்க்கலங்கிறது தான் இங்க பெரிய பிரச்சனையே.
இந்த இடத்துல நம்ம என்ன, இந்த இடத்துல என்ன மெசேஜ் கன்வே பண்ணுறோன்னு ஒன்று இருக்குது.
விஜய் பார்க்கல, அதுதான் பெரிய பிரச்சனை.
1.5 கோடி தொண்டர்கள் இருக்க ஒரு கட்சி. இப்படி ஒருத்தர் இப்படி அந்த காரை மறித்து இப்படி காரை தட்டினது சரின்னு நீங்கள் சொன்னால், இப்படி பண்ணால் விஜய் சார் பாப்பாருன்ற ஒரு மெசேஜை கன்வே பண்ணலாமா நீங்கள் சொல்லுங்கள். இது எல்லாத்தையும் தவிர நான் ஒன்று சொல்கிறேன், இது தவெக விஜய் சாரோட கட்சி. அதற்குன்னு ஒரு சாவர்னிட்டி இருக்குது, அந்த கட்சிக்குன்னு ஒரு உச்சநாயகம் இருக்குது. பிடிச்சா பயணிக்க போகிறோம், இல்லைன்னா யாரும் உங்களை கம்பல் பண்ண போகிறதில்ல. இந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு நரேஷன் செட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த தேர்தல் நமக்கு என்ன? எனக்கு 26 தேர்தலுக்கு அப்புறம் இந்த கட்சியே இல்லையா, அஜிதாக்காக்கு வாய்ப்பே இல்லையா நீங்கள் சொல்லுங்கள். அப்போ இந்த தேர்தலில் நம்ம எல்லாரும் எதுக்கு வந்திருக்கோம்?
இல்ல
விஜய் சார் சிஎம் ஆகணும், தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் வேணும்.
அதுவும் ஒரு பக்கம் பேசதான் செய்யறாங்க.
இல்லை, என் கேள்வி, விஜய் சார் சிஎம் ஆகணும், 26ல் இங்கே ஒரு மாற்றம் வரணும்.
26க்கு அப்புறம் வந்து
அந்த மாற்றம் என்னால் முடியுமா, உங்களால் முடியுமா? அவரால் தான் முடியும். அவரை வலுப்படுத்துறதுக்கு தான் கூட வந்து நிற்கிறோம். அதெல்லாத்தையும் தாண்டி இந்த இடத்துல இது நடக்குமே ஆனால் எனக்கு இதில் 1000 சந்தேகம் வரதான் செய்யுது. இப்படியே எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் எல்லா குற்றமும் சொல்கிறீங்க. நான் கேட்குறேன், இவர் இப்படி தான் செயல்படணுன்றது என்ன லாஜிக்? நான் கேட்குறேன், கனிமொழி அக்காவுக்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துரு, மதுரைக்கு தென்மண்டலத்துக்கு அழகிரி அண்ணனை தலைவர் ஆக்கிடு, துணை முதல்வர் ஆக்கிடு. சொந்தக்காரங்கன்னு சொல்லலை, நிர்வாகிங்கன்ற பேரில் சொல்கிறேன். ஒரு எலெக்ஷனுக்கு ஆர் ஆசானனை சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லிடுங்க. உதயநிதியோட எம்எல்ஏ பதவி விட்டுட்டு திரும்ப ஸ்கிராச்லேருந்து வளர்ந்து வர சொல்லுங்கள். அந்த பதவி தமிழன் பர்சனாக்கு கொடுங்க. நான் சொல்லாமா? ஓபிஎஸ் அண்ணனை கட்சியில் நினச்சிருங்க, அம்மா சசிகலா அம்மா அம்மா சின்ன அம்மான்னு ஏற்றுக்கங்க, டிடிவி அண்ணனை பொதுச் செயலாளர் ஆக்கிடுங்க. நான் சொல்லாமா? காளியம்மாள் அக்காவுக்கு மகளிர் அணி தலைவர் கொடுத்துருங்க, பொதுச் செயலாளர் ஆக்கிடுங்க. உங்கள் குடும்பத்தில் சீட்டு கொடுத்தீங்களா 2019, அது மாதிரி கொடுக்காதீங்க. கயல்விழி அக்காவை மாநில வக்கீல் அணி பாசறையிலேருந்து தூக்கிடுங்க. நான் சொல்லாமா? உங்களுக்கு யாரா உரிமை கொடுத்தது எங்களை பற்றி சொல்கிறதுக்கு? உங்கள் எல்லார் முதலையும் ஒரு டன்னு கணக்கில் குப்பையை வச்சுக்கிட்டு இங்கே நாங்கள்லாம் ஒத்துமையாக இருக்கிறத சீர்குலைக்க ட்ரை பண்ணுவீங்க. நாங்கள் உட்காந்துக்கிட்டு நீங்கள் நான் பண்ணுற நரேஷனுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கணுமா? என் கேள்வி கரெக்டா? என் கேள்வி கரெக்டா? இவங்களுக்கு எதுக்கு பதில்னு கேட்குறேன். நீ இவ்வளோ கேள்வி கேட்டீங்களே, என்னைக்காவது நான் சொன்ன அந்த 3 கட்சியை கேட்டீங்களான்னு கேட்குறேன். பாஜகவுக்கு போய் கேளுங்க, நான் அவங்கள விட்டுட்டேன்னு உடனே பாஜக கேட்கணுவாங்க.
இந்த இடத்துல இல்ல
அமித்ஷாவோட பையனுக்கு கொடுத்த ஜெய்ஷா கொடுத்த பதவியும் சேர்த்து கேட்டுருங்க.
அது அது அதான் நல்ல வேளை உங்களுக்கே அது ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. ஏன்னா ஆல்ரெடி அது ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு, பாஜக பத்தி பேசாம இருக்கிறீங்க.
அவங்க யாருமே இல்லைங்க. அவங்கள பேசி வளர்க்க நாங்கள் தயாராக இல்லைங்க. களத்திலே இல்லாதவனை அவர் சொல்லுவாருங்க, 2002 கூட்டணியில் இருந்துட்டு அவரும் ஆராசாவும் ஒன்னா எம்எல்ஏ ஆனவங்க.
திருமாவளவன் சொல்றார் பாஜக பெற்ற பிள்ளைன்றார்.
அவரும் ஆராசா ஹெச் ராஜா, சாரி, அவரும் ஹெச் ராஜாவும் ஒன்னா எம்எல்ஏ ஆனவங்க. போதுமா? ஒன்னா ஒரே நேரத்தில் எம்எல்ஏ ஆனவங்க, ஒரே கூட்டணியில் எம்எல்ஏ ஆனவங்க. அவர் பேசலாம், அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு. திருமா அண்ணன் பாஜகவுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு, என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு, பாக்குறீங்களா?
கூட்டணியில் இருந்தப்போ
காங்கிரஸை திட்டுறதுக்காக பேசினாரு ஈழப்படுகொலைக்கு அப்புறமும் பார்த்துருக்கேன். என்ன எல்லாமே எவாபரேட் ஆயிடுமா? இவங்களுக்கு வேற ஒரு அரசியல் இல்லைங்க. இங்க வளர்ச்சி அரசியல் பேசுறதுக்கு வழி இல்லை. இந்த 4.5 வருஷத்துல கிழிச்சதை சொல்றதுக்கு வழி இல்லை, பண்ணல. ஏன்னா எதையும் கிழிக்கல. அப்ப இவங்களுக்கு என்ன அரசியல்னா ஒரே அரசியல், பாஜக வந்துடும், இந்த பக்கம் விஜய் சார் வந்துடும். யாரா நீங்க? ஏதாவது நல்லது பேசுங்கடா, நல்லது பண்ணுங்கப்பா.
உங்கள் உட்கட்சி நீங்கள் பாருங்கப்பா, எங்கள் உட்கட்சி நாங்கள் பார்த்துக்கிறோம். என் பர்ஃபார்மன்ஸை நான் பாடுறேன், நீ உன் பர்ஃபார்மன்ஸை பாடுறான்னு நான் சொல்கிறேன். நான் கேட்ட அந்த மீதி எல்லாருடைய கதையை முடிச்சிருங்க. நம்ம அஜிதாக்காக்கு வந்து மாநில பொறுப்பு கூட நான் சொல்ல சொல்றேன், நியாயத்தை பேசுவோம்.
ஸோ இதில் இன்னொரு விஷயம் சார், ரீசெண்டாக கிறிஸ்துமஸ் ஃபங்க்ஷன் அதுக்காக ரெடி பண்ணியிருந்ததெல்லாம் அந்த பஜ்ரங் தள் வந்து ரொம்ப போட்டு அட்ராசிட்டி பண்ணாங்க, உடைச்சாங்க. தவெக தரப்புலேருந்து சில நிர்வாகிகள்லாம் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் விஜய் அவர்கள் பேசலையே. ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி தான் கிறிஸ்துமஸ் ஃபங்க்ஷன்லாம் இது பண்ணீங்க, மத நல்லிணக்கம் 100% பாதுகாக்கப்படும் இப்படின்ற ஆங்கிள் தான் எங்களுக்கு இருக்குது அப்படின்றதான் சொன்னீங்க. அப்போ அங்கே நடந்த அந்த இதுக்கு ஒரு சின்ன ஒரு கண்டன ட்வீட் வந்திருக்கலாம், பட் வரலையே விஜய் தரப்புலேருந்து.
சரி, let me come in your way. தமிழக காவல்துறை அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா அந்த பஜ்ரங் தள?
இல்லை, நார்த்தில் நடந்தது.
தமிழக காவல்துறை கரெக்டா?
ஆமாம்.
நமக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்ன்றது முதல் கேள்வி.
ஓ, இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே நடந்திருந்தா பேசியிருப்பீங்களா?
இங்கே நான் என்ன வரேன், முதல்ல அதை வரேன். தமிழக காவல்துறை அதை ஏன் அரெஸ்ட் பண்ணல? திமுக கவர்மெண்ட் ஏன் காசாக்கு வந்து இங்கே என்னை பேச விடுங்க, என்னை பேச விடுங்க.
இல்லை சார், அவங்க இங்கிருந்து அது பண்ண முடியாது.
நீங்கள் ஒரு கேள்வி கேட்டு, என் கேள்விக்கு நீங்கள் கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொல்ல விட மாட்டேங்க.
அது கண்டனம் ஆனால் தெரிவிக்கிறாங்க, அரசியல் கட்சிகள் அதில் கருத்து தெரிவிக்குது. நீங்களும் ஒரு அரசியல் கட்சி கருத்து தெரிவிக்கணும்ல சார் அதில்.
முடிச்சிட்டிங்களா? நான் சொல்லட்டுமா? காசாக்கு வந்து இங்கே ஒரு போராட்டம் பண்ணார் நம்ம முதல்வர், தெரியுமா?
ஆமாம், பண்ணாங்க.
பண்ணாரா இல்லையா? பஹல்காமுக்கு இங்கே ஊர்வலம் போனார். பஹல்காமு நார்த் இந்தியாவில் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்குது, காசா அங்கே இருக்குது ஜெருசலமில். தமிழகத்தில் அதுக்கு போராட்டம் பண்ணால் தீர்வு வந்துடும், நம்புறீங்களா? முதல்வர் பண்ண போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ அதுதான்.
கருத்தை பதிவு பண்ணதா இருக்கும்ல சார் உங்களோட
வரேங்க வரேங்க வரேங்க, அவர் பண்ணது தப்பு சொல்லுங்க. இப்போ பஜ்ரங் தள் பண்ணதுக்கு முதல்வர் என்ன பண்ணார்?
ஆமாம், கண்டனம் தெரிவிக்கிறார்
ஆர்ப்பாட்டம் பண்ணார். என்னங்க ஊர்வலம் காசாக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்க, இங்கே உத்தரப்பிரதேஷ்ல உத்தரகாண்ட்ல நடந்தால் கண்டனம் தெரிவிப்பீங்களா? ஒரு ப்ரொட்டஸ்ட் மார்ச் போங்க.
சார். அந்த கண்டனம் கூட விஜய் சொல்ல சார். இத்தனைக்கு விஜய் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவரும் கூட.
ஏன் கேள்வி? அவரை நீங்கள் மதத்துக்குள்ளே சிறுக்காதீங்க, அவரை எல்லா சாமியும் கும்பிடுவார்.
நீங்கள் இல்லை இல்லை இல்லை, நான் கட்சி, நான் பொதுப்படையான, நான் இல்லை இல்லை அப்படியே வச்சுக்கிறேன். நான் அடிப்படைக்கு போகிறேன், ரொம்ப பேசிக்காக போகிறேன். அப்படி பார்த்தா கூட அவர் ஒரு கிறிஸ்தவர். இப்போ வந்து மக்களுக்காக அரசியல் பண்ண வந்திருக்கிறாரு.
இவங்களுக்கு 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 பாஜக எதிர்ப்பை தவிர அரசு கிடையாது.
இங்கே இருக்க கிறிஸ்தவ மக்களுக்கு ஒரு பய உணர்வு இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பய உணர்வும் இருக்குது.
தமிழ்நாட்டில் பண்ணி பாருங்கன்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க.
இல்லை, அப்போ பண்ணாதான் பேசுவீங்க, பண்ணாதான் பேசுவீங்க.
முதல்ல எனக்கு இங்கே நீ யாருன்னு தெரியும், இதை நீ என்ன பேச ட்ரை பண்ணுறேன்னு தெரியும். ஆடு அழுவுது நனையுதுன்னு ஓனாய் அழுத கதை தான் இவங்க கதை. இவங்களுக்கு சிறுபான்மையினர் மக்கள் மேலே எந்த அக்கறையும் கிடையாது. இதையும் அரசியல் பண்ணலாமா? இதுலேருந்து நான் சிறுபான்மையினர் காவலர்னு சொல்லலாமா? என் கேள்வி 2003 CAA NRC கையெழுத்து போட்டு திமுகவா இல்லையா? அப்புறம் சொல்லுங்க சிறுபான்மையினருக்கு நீங்கள் ஆதரவானவர்கள்னு. வக்ஃபு போர்டு எதிர்ப்புக்கு ஆளும் அரசு திமுக அரசு கேஸ் போட்டுதா? கேரளா அரசு கேஸ் போட்டது சுப்ரீம் கோர்ட்டில், திமுக அரசு கேஸ் போட்டுதா? இந்த மாதிரியான நிலைப்பாட்டில் திமுக சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கா இல்லையா? தமிழக சட்டப்பேரவையில் இஸ்லாமிய தீவிரவாதம்ன்ற வார்த்தையை முதல் முதல்ல பதிஞ்சது யார்? கலைஞர் கருணாநிதி. இன்னைக்கு வரைக்கும் ரமலான் நோம்புக்கு நமக்கு பீச்சில் இடம் கொடுக்க மாட்டோம். யார் சொல்றது? ஆண்டுகிட்டு இருக்க திமுக. ரமலான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சிக்கு குப்பை வாரிட்டு போகிற வண்டி இருக்குல்ல, அதில் இஃப்தார் பலகாரங்களை வச்சு எடுத்துகிட்டு போனார்.
எதுக்கு ப்ரூஃப் வேணும்னு சொல்லுங்க. இவர்களுக்கு மக்கள் மேலே அக்கறை கிடையாது, அது எந்த சாமி கும்பிட்ற மேலேயும் அக்கறை கிடையாது. அதுக்குள்ள அரசியல் இருந்தால் அதை எடுத்துப்பாங்க. இவங்களை பற்றி முடிச்சாச்சு. Coming back to Vijay sir. இந்த இடத்துல அரசியலே இல்லாத ஒருத்தன், இவன் வந்து அரசியல்வாதியாக கூட பார்க்கல, இவன் ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு புல்லுருவி. இவங்களுக்கு ஒரு தலைவர் கருத்து சொல்ல அவசியம் கிடையாது. இது ஒரு போலீஸோட வேலை. தவிர இங்கே நீங்கள் அதை வச்சு பாஜக சொல்வீங்கன்னா, இங்கே களத்தில் இல்லாத பாஜகவை 3% இருந்தாங்க 2019 வரைக்கும். நோட்டாக்கும் பாஜகவுக்கும் சீரியஸ் போட்டி. ஒரு பல பூத்தில் ஒரு ஓட்டு வாங்குவாங்க, அது பேர் ஒத்த ஓட்டு பாஜகன்னு கிண்டல் பண்ணுவாங்க. இன்னைக்கு எலெக்ஷனில் 2024 18% வாங்கியிருக்காங்க. எப்படி இந்த 5 வருஷத்தில் பாஜக என்ன ஆகச்சிறந்த சாதனை பண்ணிட்டாங்கன்னு 3 18 ஆச்சு. நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் ஒரே ஒரு சாதனை சொல்லுங்களேன் தமிழகத்துக்கோ இல்லை தமிழ்நாட்டு அரசியல் இவங்க பண்ணது ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. ஏன் தெரியுமா ஓட்டு வந்தது? திமுக பாஜக வந்துடும், பாஜக வந்துடும், பாஜக வந்துடும்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ திமுக வேணாம்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பாஜக ஓட்டு போகணும் போலன்னு ஒரு எண்ண நிலைப்பாடு ஏற்படுத்தினது இந்த திமுக. அதை பண்ணி பண்ணி இந்த இடத்துல 18% வளர்த்துட்டாச்சு. இன்னைக்கு நிலைமைக்கு திமுகக்கு ஆன்டி இன்கம்பன்சி 50-60% தாண்டிடுச்சு. திமுக வேணாம்னு நினைக்கக்கூடிய மக்கள் மெஜாரிட்டி ஆயிட்டாங்க. இன்னைக்கு பாஜக மட்டும்தான் இருந்திருந்தா களத்தில் என்ன இருந்து தெரியுமா? திமுக வேணான்றோம் பாஜக ஓட்டு போகணும்னு நினச்சிட்டு வரேன்.
சரி, அப்போ பாஜகவை
அப்போ இந்த பாஜக வளர்த்தது யாரு, வளர்த்துக்கிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக.
எஸ் ஓகே புரிஞ்சிருச்சு.
நேரடி கூட்டணியில் அதிமுகவும் கள்ள கூட்டணியில் திமுகவும் இருக்கு. தாவேக்கான ஒரு கட்சி 24ல் வராமல் இருந்திருந்தா இன்னைக்கு it would be BJP versus DMK. DMK தோத்து பாஜக கிட்டத்தட்ட வந்திருக்க வேண்டிய நிலைமையில இருந்து தடுத்தது யாரு? பாஜக திரும்ப தமிழக விட்டு வராம பார்க்கறது யாருன்னா தவெக. இப்ப தாவேக்காவும் பாஜகவை எதிர்த்து பாஜக அரசியல் பேசி பாஜக திரும்ப வளர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா எங்க வேலை அது இல்லை. களத்தில் இல்லாதவனையும் களத்தில் சம்மந்தம் இல்லாதவனையும் நாங்கள் ஏன் எதிர்க்கணும்? இவங்களுக்கு நாங்கள் ஏன் அரசியல் லைம்லைட் கொடுக்கணும்? முடியாதுன்னு நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் இதைத்தான் பேசணும் இப்படித்தான் பேசணும் நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்கு நாங்கள் ஆள் இல்லைன்னு சொல்கிறோம்.
இல்லை, நீங்கள் அரசியல் எதிரியாக இப்போ பாஜகவை அதை அடிக்கிற வகையில் அந்த கண்டென்ட் இல்லை, அதான் கொள்கை எதிரியாக கண்டென்ட்டில் அடிக்கிற வகையில் இல்லாட்டியும் கூட கிறிஸ்தவ மக்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லக்கூடிய வகையிலும் ஒரு ஹோப் கொடுக்குற வகையிலையுமாவது ஒரு எதிர்ப்பு இருந்திருக்கலாம்.
கொள்கை எதிரி இல்லை பாஸ், இது ஒரு அரசியல். நீங்கள் இந்த இடத்துல நான் இதுக்கு ஒரு தெளிவான வார்த்தை சொன்னேன், ஆடு நனைதன் ஓட அணையும்.
இல்லை நான் பேசிக்காக இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், நான் இல்லை அது சொல்லிட்டீங்க.
யார் இதுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காங்க பாருங்க, இதுக்கு யார் வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க.
இல்லை நான் பேசிக்காக நினைக்கிறேன். இல்லை நான் பேசிக்காக ஒரு விஷயம் பண்ணுறேன். இப்போ நான் கேட்குறேன், நான் அதாவது இப்போ இங்கே இருக்கிற கிறிஸ்தவ மக்களோட மனநிலை என்னவா இருக்கும்?
இங்கே இருக்கிற கிறிஸ்துவ மக்களோட மனநிலை, இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மக்களுடைய மனநிலை, நீங்கள் நரேஷன் செட் பண்ணுறீங்க, நீங்கள் நரேஷன் செட் பண்ணுறீங்க.
ஏன்னா விஜய் வந்து இதில் ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. அவங்களுக்கு இந்த அரசியல் கணக்கெல்லாம் தெரியாது சார். அவங்களுக்கு இந்த அரசியல் கணக்கெல்லாம் தெரியாது சார். இல்லை சார், நான் கேட்குறேன்.
இல்லை இந்த நரேஷனுக்கு நான் பேச விட மாட்டேன்.
இல்லை சார்,
நான் பேசுறதை கேளுங்க, நான் பேசுறதை கேளுங்க. மக்கள் தெளிவாக இருக்காங்க.
அவங்களோட மென்டாலிட்டி என்னவா இருக்கும்னு நான் கேட்க வரேன்.
நான் சொல்கிறேங்க, என் பதிலை சொல்ல விடுங்க, என் பதிலை சொல்ல விடுங்க.
அது இல்லைன்னு மறுத்துற முடியாதுல்ல. இல்லைன்னு மறுத்துற முடியாது,
நீங்கள் நெறியாளர், திமுகவுடைய ஆலோசகர் ஆயிடாதீங்க.
கிடையாது. நான் அந்த கேள்வியை முடிச்சுக்கிறேன்.
நான் சொல்கிறேன், என் கேள்வி குடிங்க. இல்லை உங்கள் கேள்வி எனக்கு புரிஞ்சிச்சு.
கேள்வியை முடிச்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பதிலுக்கு வரீங்க.
நீங்கள் நரேஷனுக்குள்ளே போகாதீங்க. எங்கள் கிறிஸ்துவ மக்கள் என்ன நினைக்கணுன்றது உங்கள் பிரச்சனை இல்லை. அவங்க அப்படி நினச்சாங்கன்னா சொல்லுங்கள். உங்ககிட்ட டேட்டா இருக்கா? சர்வே எடுத்திருக்கீங்களா? இங்கே தெளிவாக சந்தோஷமாக அண்ணன் தம்பியாக இருக்கிற கிறிஸ்துவ இஸ்லாமிய ஹிந்து சகோதரர்களை பிரித்து பஜ்ரங் தள் எங்கேயோ பண்ணுற ஒரு விஷயத்துக்கு நான் இங்கே எங்கள் கிறிஸ்துவ மக்கள் வந்து உடனே வந்து இன்செக்யூரிட்டி ஃபீல் பண்ணுவாங்கன்னு ஒன்று செட் பண்ணுறீங்க தெரியுமா? முதல்ல இதை கைவிடுங்க. இது தமிழகம். இந்த அரசியல் எல்லாம் இந்த மண்ணுக்கு வெளியே. இதுக்குள்ளே எங்கள் எல்லாருக்கும் தெளிவு இருக்குது, எங்கள் எல்லாருக்கும் ஒற்றுமை இருக்குது. இதன் மூலமாக முதல்ல இங்கே ஒரு இன்செக்யூரிட்டி கிரியேட் பண்ண ட்ரை பண்ணாதீங்க, அது தவறு. இது அரசியலுக்காக கூட பண்ணாதீங்க. நீங்கள் யாரோட, நீங்கள் எந்த கட்சியோட சப்போர்ட்டராக கூட இருங்க, ஆனால் தயவு செய்து பண்ணாதீங்க. இது லாங் டேர்மில் ரொம்ப பெரிய ஆபத்தாயிடும்.
இல்லை, நீங்கள் இப்படி நீங்கள் சொன்னதுனால நான் ஒரு விளக்கமாக அதை சொல்லிக்கிறேன்.
அதை ஒரு பக்கம் விட்டுடுங்க.
நான் எனக்கு அந்த நோக்கம்லாம் கிடையாது. நான் எதிர்பார்க்குறேன், நான் விஜய் கிட்ட இருந்து ஒரு கருத்தை எதிர்பார்க்குறேன்.
இல்லை, இது ரிஸ்க்கு, இது ரிஸ்க்கு. உங்கள் எதிர்பார்ப்புக்கு 100% 100% உங்களுக்கு அதுக்கான உரிமை இருக்குது.
அதுக்காக தான் நான் இந்த கேள்வியை கேட்குறேன்.
ஆனால் இல்லாத ஒரு பதட்டத்தை இருக்கிறதாகவோ இல்லாத ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறதாவோ தயவு செய்து கட்டமைக்காதீங்க. இது நம்ம சகோதரத்துவத்துக்கு ஆபத்தாக போயிடும். இவனுங்க எதை செய்ய ட்ரை பண்ணுறானுங்களோ நம்ம அதை வேணாம்னு நினைக்கிற நம்மளும் அதையே செஞ்சுக்கிட்டு இருக்கோம் தெரியாமல். அவனுங்க இதை தாங்க கட்டமைக்க ட்ரை பண்ணுறானுங்க. இஸ்லாமியர்கள் அச்சத்தில் இருக்கிறாங்க, கிறித்துவர்கள் இன்செக்யூரிட்டியில் இருக்கிறாங்க, ஹிந்துக்கள் என்னமோ அதை பார்த்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. சத்தியமாக நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கோம். இங்கே சாமி கும்பிட்றவனுக்கும் கும்பிடாதவனுக்கும் எந்த சாமி கும்பிட்றவனோட பிரிவே கிடையாது. நம்மளுடைய டிஎன்ஏ எப்படி நம்ம ஆயிரம் ஆயிரம் வருஷமாக கிரேக்கரையும் கூப்பிட்டு இங்கே உட்கார வச்சு விழா நடத்துவீங்க.
இதே
இவனுங்களுக்கு அது புரியாது. இவனுங்க சொல்கிற நரேஷனுக்கு ஃபாலோ ஆகாதீங்க. இவனுங்க அரசியலை வளர்க்கறதுக்காக பண்ணுறான். கடைசியாக ஒரே பாயிண்ட் இந்த விஷயத்தில், அடித்தவனோ அதை பாவம்னு ஆறுதல் தெரிவிச்சனும். இன்னைக்கு காலைல ஒருத்தர் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு, போய் பாருங்க. அடித்தவனும் அதுக்காக ஆதரவு தெரிவிச்சனும் ஒரே ஆள். எப்படி ஆதரவு தெரிவிச்சவர் யாருன்னு போய் பாருங்க. ஆர்க் பிஷப்பு கேக் வெட்டி விட்டாருன்னு ஒருத்தர் பேசியிருக்கிறார். அடித்தவரும் அவங்களும் ஒரே சித்தாந்தமா இல்லையா? எப்படி அங்கே அடிக்கிறான், இங்கே இவன் சமாதானம் சொல்கிறான். They are building a narration, don't fall for it. இவனுங்க கேட்கறதுக்குலாம் இங்கே கருத்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. தமிழகத்திற்கு ஒவ்வாத, தமிழகத்திற்கு ஒரு பக்கமும் உணர்ச்சி இல்லாத ஒரு இடத்த விஜய் சார் பேசி பஜ்ரங் தளுக்கெல்லாம் இங்கே வாய்ப்பு எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களுக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ் இருக்குது, அதை நோக்கி போகிறோம். இவனுங்க கிரியேட் பண்ண நரேஷனுக்கு நாங்கள் ஃபாலோ ஆக தயாராக இல்லை. ரெண்டாவது, அரசியல் ஒரு பக்கம் வைங்க, நம்ம சமூகத்துக்கும் நல்லிணக்கத்துக்கும் இது ஆபத்து. அவங்களோட அந்த விஷயத்துக்கு மட்டும் ஃபாலோ ஆகாதீங்க. நீ தாவைக்காக எந்த விமர்சனமும் சொல்ல நான் பதில் சொல்கிறேன், ஆனால் நம்ம சமூகத்தை நல்லிணக்கத்துக்கு மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்கன்னு சொல்லி ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன்.
ஓகே. தாவேக்காவினுடைய தேர்தல் அறிக்கைகளை எப்போ எதிர்பார்க்கலாம்?
இல்லை, தேர்தல் அறிக்கை வந்து தேர்தல் அனௌன்ஸ் ஆகும்போது தான் வரும். Manifestos we are almost ready with.
இல்லை, ஐ மீன் அதுக்கான ப்ராசஸ்லாம் எப்படி போயிட்டுருக்குன்னு கேட்குறேன்.
இல்லை, we are almost ready.
Okay,
தாவேக்காவோட manifestos almost ready. இன்னும் 2 செக்மெண்ட் 3 செக்மெண்ட் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க நான் பார்த்த வரைக்கும். அதனால் we are almost ready. எப்படி இருக்குன்னா ரொம்ப ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான, டெவலப்மெண்டல் ஓரியன்டாக, ஃபியூச்சரிஸ்டிக்காக, ரியலிஸ்டிக்காக, ப்ராக்மேட்டிக்காக இருக்கும். இங்கே நடக்காததை சந்திரன் எடுத்துகிட்டு வந்து கோபாலபுரத்தில் கட்டி போடுறேன், சூரியன் எடுத்துகிட்டு வந்து செனட் ஆஃப் ரோட்டில் கட்டி போடுறேன்னு இருக்காது. மக்களுக்கு எதை பண்ணால் வளர்ச்சி வரும்? ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா வந்து சாப்பிடுவானா, அந்த குடிப்பானா, 5 வருஷம் கழிச்சு அது வேல்யூ என்னவா இருக்கும்? அதை அந்த பசங்களுக்கான படிப்பையோ ஆரோக்கியமான உணவையோ இல்லை மருத்துவத்தையோ கொடுத்தா எப்படி இருக்கும்? வளர்ச்சிக்கு திட்டம் கொடுத்தா எப்படி இருக்கும்? இப்படி தான் இருக்கும். அது என்னன்றது நீங்கள் டீட்டெயிலாக வரும்போது பாருங்கள். அந்த சர்ப்ரைஸ் நல்லாயிருக்கும். ஒரு மேனிஃபெஸ்டோ எப்படி இருக்கணுமோ அதுக்கான ஒரு முன்மாதிரியாக இருக்கும் சார்.
கண்டிப்பாக அதை எதிர்பார்த்துருக்கிறோம். இப்போது தற்போது வரைக்கும் நடந்த பல்வேறு நிகழ்வுகள் தொடர்பான உங்களோட பார்வைகளை கருத்தில் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.